காளியில் வீசமே காசி. இதுக்கு பின்னாடி தான் காசி ஸ்தலமே. சுவாமி நம்முடைய தொழிலில் எந்த விதமான இடைஞ்சல்கள் இல்லாமல் நமக்கு சுவாமி நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். இது மிக அற்புதமான ஸ்தலம். இந்த இடத்துக்கு வந்தால் எல்லாருக்கும் ஞானங்கள் கிடைக்கும், நிம்மதி உண்டு, தீர்க்கமான உயிர் பிச்சையும் மாங்கல்ய பிச்சையும் உண்டு என்பது ஐதீக வேத வரலாறுகள். பக்கத்திலேயே ஒரு கோவில் ஒன்று இருக்கு, பதினெண் புராணீஸ்வரர் கோவில் பேர். பதினெட்டு சித்தர்களும் இந்த யோகஸ்தானத்தில் வந்து தினமும் வந்து இருந்து பூஜை புனஸ்காரங்கள் அவங்கவுங்க ஆத்மார்த்தமாக செஞ்சு மீண்டும் அந்த கோவிலுக்கு போய் அமர்ந்து சகல விதமான இதை எல்லா மக்களுக்கும் கொடுத்து கொண்டு, உலகத்திலேயே ராத்திரியில் ஒரு பூஜை நடக்கிறதுனா, அர்த்தஜாமாயி பூஜைகள் ஒன்று நடக்கிறதுனா அது சீர்காழியில் மட்டும்தான். ராத்திரியில் மே முத்துச்சட்டனாருக்கு வந்து துளியூண்டு நெத்தியில் புனுகு சட்டம் சாத்திட்டு, புனுகுங்கிறது கடையில் வந்து வாங்குறது புனுகு கிடையாது. புனுகு பூனையிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த புனுகு கோட்டையை நல்லெண்ணெயில் ஊற போட்டு சில நாள் ஆன பிறகு அது நிலக்கரி உண்டு பண்ணி அந்த ஆயில் பூரா ட்ராப் ஆன பிறகு அதை கிடுக்கி வச்சு புளிவாங்க. அந்த கிடுக்கி வச்சு புழிஞ்சு அதை சுவாமிக்கு அப்ளை பண்ணுறது. அந்த சுவாமிகிட்ட தேங்காயை முழு தேங்காயை வச்சு கொடுப்போம். வேற உலகத்தில் எங்கேயுமே முழு தேங்காய் கொடுக்குற பழக்கம் கிடையாது. அந்த தேங்காயை முழுசாக கொடுத்து இதை வீட்டுக்கு கொண்டு போய் பச்சையாக சாப்பிடணும். ஏன்னா சுவாமிகிட்ட பீஜ சுரூபம் இருக்குது, விந்து சுரூபங்கள் கொண்டவர் சுவாமி. அந்த சுவாமிக்கு பேர் பரிபூர்ண கடாச்சகர சட்டநாத சுவாமி. வந்து நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது நமக்கு அப்படியே பரிபூர்ணமாக கொடுக்குறோம். உலகத்திலேயே சோமாஸ் கந்தர் ஸ்தலம் என்று அழைக்கும் ஒரே சிவாலயம் சீர்காழி. எட்டு பைரவர்களை கொண்ட அஷ்டபைரவ கஷேத்திரம் இந்த லோகத்திலே இங்கே மட்டும்தான். சிவபெருமானுக்கு இந்த ஊரில் மூணு சுரூபம். சிவனே இங்கு லிங்கம், குரு, சங்கம சுரூபம். லிங்கம் பிரம்மபுரீஸ்வரர், குரு உமாமகேஸ்வரர், சங்கமம் சட்டநாதர். இந்த ஸ்தலத்துக்கு மட்டும் பன்னிரெண்டு திருப்பெயர்கள், அஞ்சு ஏழு பன்னெண்டு. இவற்றின் ஒடுக்கம் சீர்காழியா.